சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய தகவல் ஒன்று மக்களே, அதாவது வந்து பார்த்தீர்கள் என்றால் அதிமுகவில் இணைய தயார், எந்த கண்டிஷனும் இல்லையாம், உடைத்து பேசிய ஓ.பன்னீர்செல்வம் அதகள அதிமுக. இதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்பு நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதாவது வந்து பார்த்தீர்கள் என்றால் அதிமுக ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்று என்பதே எங்கள் நோக்கம். அதிமுகவின் அனைத்து தொண்டர்களும் இணைவதற்கு எடப்பாடி பழனிசாமி ஒப்பிகை வந்து கொண்டால் எந்த நிபந்தனையும் விதிக்காமல் நான் இணைவேன் என அதிமுக முன்னாள் ஒருங்கிணைப்பாளரும் தமிழ்நாட்டு முன்னாள் முதலமைச்சருமான ஓ.பன்னீர்செல்வம் கூறியுள்ளது அதிமுகவில் மீண்டும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே இதை தொடர்ந்து டிடிவி தினகரன் பேசியிருந்த நிலையில் ஓபிஎஸும் பேசியுள்ளதாக கூறப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அதிமுக பாஜக கூட்டணி உருவாகியிருக்கும் நிலையில் அந்த கூட்டணியில் ஏற்கனவே இந்த ஓ.பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் ஆகியோர் பாஜக கூட்டணியில் தான் இருக்கின்றனர் என பாஜக கூறி வருகிறது. ஆனால் அவர்கள் தங்கள் கூட்டணியில் இல்லை என அதிமுக மறந்துவிட்டு மறுத்துள்ளது. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் கூட்டணியில் தொடர்பாக ஓ.பன்னீர்செல்வம் இன்று திடீர் ஆலோசனை மேற்கொண்டுள்ளார். பண்ருட்டி ராமச்சந்திரன் தலைமையில் நடைபெற்ற இந்த சட்டமன்ற கூட்டத்தில் பன்னீர்செல்வம், அவ அவரது ஆதரவு நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். அந்த கூட்டத்தில் பேசிய பன்னீர்செல்வம் எந்த நிபந்தனையும் விதிக்காமல் அதிமுகவில் நான் இணைவேன் கூறியுள்ளார். ஆலோசனை கூட்டத்தில் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய ஓ.பன்னீர்செல்வம், அதிமுக ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்பதே எங்கள் நோக்கம். அதிமுகவில் இணைந்து தொண்டர்களும் இணைவதற்கு எடப்பாடி பழனிசாமி ஒப்புகை கொண்டால் எந்த நிபந்தனையும் விதிக்காமல் நான் இணைவேன் என எந்த பதவியும் தேவையில்லை என கூறப்படுகிறது. அதே நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி குறித்து விமர்சிக்க வேண்டாம், எடப்பாடி பழனிசாமியை விமர்சித்தால் தேவையற்ற குழப்பத்தை ஏற்படுத்தும் என்று கூறப்படுகிறது. இதனையடுத்து அடிப்படையில் பதவி வாங்கி கொடுக்கும் பொறுப்பு எனக்கு இருக்கிறது. வரும் செப்டம்பர் நான்காம் தேதி எனது தலைமையில் மதுரையில் நடைபெறும் மாநாடு வரலாற்றில் பதிவு செய்யப்படக்கூடிய ஒரு மாநாடாக இருக்கும் என்று மாநாட்டுக்கு சசிகலா, டிடிவி தினகரன் அழைக்கப்படும் என்று விடுப்ப விடுக்கப்படும் என்று கூறப்படுகிறது. வரும் செப்டம்பர் நான்காம் தேதி எனது தலைமையில் மதுரையில் நடைபெற மாநாடு வள வரலாற்றில் பதிவு செய்யக்கூடிய மாநாடாக இருக்கும். மாநாட்டுக்கு சசிகலா, டிடிவி தினகரனுக்கு அழைப்பு விடுக்கப்படும் என்று கூறப்படுகிறது. இதனையடுத்து நாம் பார்க்கும் பொழுது மக்களே, மக்களை நன்மதிப்பு ஒரு பொருளாகத்தான் கூறப்படுகிறது. தற்பொழுது சில முடிவுகளை எடுக்கப்படுகின்ற ஒரு சூழ்நிலை இருந்தாலும் கூட, ஆனால் அது தொடர்பாக வெளியே சொல்ல முடியாது. ஆனால் விரைவில் அது என்ன என்பது உங்களுக்கு தெரியும். வருகின்ற செப்டம்பர் மாதம் நான்காம் தேதி மதுரையில் மிகப்பெரிய அளவில் மாநாடு நடத்தப்படும். அந்த மாநாட்டுக்கும் நாம் எதிர்கால திட்டங்கள் குறித்து அறிவிப்பேன் என அதுவரை நான் அனைவரும் நீங்கள் அனைவரும் அமைதியாக காக்க வேண்டும் என்று கூறப்படுகிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன மாதிரியான விஷயங்கள் மதுரை மாநாட்டில் எந்த மாதிரியான முக்கியமான விஷயங்களை பற்றி பேசப் போகிறார் என்று. அடுத்து வரக்கூடிய காணொலி இன்னும் சுவாரஸ்யமாக கண்டுகளிக்க நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.